இன்னைக்கு பாத்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் இனிமே ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் முயற்சி பண்ணுது. சைக்கிள்லயே என்ன பண்ணிடுறாங்க, அந்த வாகனத்தை தடுத்து நுப்பாட்டிடுறாங்க. நுப்பாட்டிட்டு அங்கிருந்து நடந்து போக சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் பம்பைக்கு போகணும். அதுக்கு பிறகு அங்கிருந்து சன்னிதானத்துக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகணும். சார், குடிக்க கூட தண்ணி கிடைக்கல சார். அங்க பாத்ரூம் போறதுக்காக எந்த விதமான சௌகரியங்களும் இல்லை. அங்க நிலைக்கல்ல ஹோட்டல்ஸ் எதுவும் இல்லை. இப்படி சிரமப்படுறாங்க அங்க பக்தர்கள். கேரளாவை ஆள்ற கம்யூனிஸ்ட் அரசாங்கம், இந்த பினராயி அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அதிகப்படியான பக்தர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், இப்ப அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் பக்தர்கள் தான் ஒரு நாளைக்கு வர்றதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒரு லட்சம் பக்தர்கள் வரும்போது கூட இவ்வளவு பிரச்சனை இருக்காது சார். ஒரு இருபது அமைச்சர்கள் போற யாத்திரைக்கு அவங்களுக்கு பாதுகாப்புக்காக ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது காவலர்கள் வந்து அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவங்க காலையில சாப்பிடுறாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பாதுகாவலர்கள் அதை சுத்தி நிக்கிறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பக்தர்கள் போற சபரிமலை சன்னிதானத்துல அறுநூத்தி இருபத்தி ஐந்து காவலர்கள் தான் ஒரு ஷிப்டுக்கு இருக்கிறாங்க. சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்களை வரவிடக்கூடாது. ஐயப்பனுடைய இந்த பக்தி இன்னைக்கு சவுத் இந்தியா முழுக்க ஐயப்பனுக்காக வாழுகிற நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்களை இல்லாமாக்குறதுக்கான வேலையை, அந்த ஐயப்ப மேல இருக்கிற பக்தியை இல்லாமாக்குற வேலையை இந்த பினராயி கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு சார். இது
நீ நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது கம்யூனிஸ்ட் ஆட்சி வரும்போது மட்டும்தான் அங்க வந்து இந்துக்கள் மீதான பக்தர்கள் மீதான அடிப்படை வசதி எதுவுமே செய்யாம ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை இருக்க மாதிரி பாக்குறேன்.
இல்ல சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சபரிமலை ஐயப்பன் கோயில் தாக்கப்பட்டது சார், இதே கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகளால. இந்த வருடம் மாலை போட்டு போற ஒவ்வொரு ஐயப்ப சாமியும் இதே மாதிரியான இதே மாதிரியான விஷயம் இனி சபரிமலையில நடக்காம இருக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு எதிரா ஒவ்வொரு ஐயப்ப சாமியும் குரல் கொடுக்கலன்னு சொன்னா, சேலத்திலிருந்து போய் ஐயப்பனை பார்க்க முடியாம தன்னோட உயிரை நீத்திருக்கிற கன்னி மாளிகைப்புறம் நம்மளுடைய ஸ்ரீமதியோட ஆன்மா நம்மளை மன்னிக்காதுன்றதை மட்டும் இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சபரிமலையில பாத்தீங்கன்னா கடந்த ஒன்பதாம் தேதி சேலத்திலிருந்து போன பதினோரு வயது ஒரு கன்னிசாமி, ஒரு மாளிகைப்புறம் ஸ்ரீமதின்றவங்க கூட்ட நெரிசல்ல வந்து அந்த குழந்தை இறந்திருக்கு. இன்னைக்கு சன்னிதானத்துல ஐயப்பனை பார்க்கறதுக்காக பதினெட்டு மணி நேரம் அங்க காத்திருக்கிற வேண்டியதா இருக்குது. இங்க இருந்து போற சாமிகள் எல்லாத்தையும் எரிமேலியிலிருந்து வாகனத்துல பம்பை வர போற சாமிகளை நாற்பது கிலோமீட்டர் இருக்கு எரிமேலியிலிருந்து பம்பைக்கு. அவங்க இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சைக்கிள்லயே என்ன பண்ணிடுறாங்க, அந்த வாகனத்தை தடுத்து நுப்பாட்டிடுறாங்க. நுப்பாட்டிட்டு அங்கிருந்து நடந்து போக சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் பம்பைக்கு போகணும். அதுக்கு பிறகு அங்கிருந்து சன்னிதானத்துக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகணும். இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் எரிமேலியிலிருந்து பம்பையில போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நிலக்கல்லையே நுப்பாட்டுறதுனால அவங்களுக்கு எரிமேலியில சாப்பிடாம வந்திருப்பாங்க. சார், குடிக்க கூட தண்ணி கிடைக்கல சார். அங்க பாத்ரூம் போறதுக்காக எந்த விதமான சௌகரியங்களும் இல்லை. அங்க நிலைக்கல்ல ஹோட்டல்ஸ் எதுவும் இல்லை. இப்படி சிரமப்படுறாங்க அங்க பக்தர்கள். நீங்க யூடியூப்ல எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பாருங்க, நிறைய பக்தர்கள் உணவு கிடைக்காம அங்கிருந்து வாகனத்திலிருந்து வெளியிறங்கி நடந்து போறதுக்கு முடியாம நிறைய அவஸ்தைப்பட்டிருக்காங்க. சன்னிதானத்துல பம்பையிலிருந்து அதுக்கு பிறகு சன்னிதானத்துக்கு போறதுக்காக கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்துக்கு மேல கியூல நின்றுருக்காங்க. அங்க இருக்கிற சாமிகள் சொல்றாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ஐயப்பனை பார்க்க முடியும். ஆனா எங்களை என்ன பண்றாங்க, திட்டமிட்ட எந்த விதமான முறையான நிர்வாகம் இல்லாம எங்களை அங்கங்க பிளாக் பண்ணி நுப்பாட்டி வைக்கிறாங்க. பல மணி நேரம் நிக்கிறதுனால அங்க மழை பெஞ்சுக்கு இருக்குது. இப்ப பத்தனம்திட்டை மாவட்டம் சபரிமலை இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நல்ல மழை இருக்கு. இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அளவு மழை பதி பதிவாயிருக்குது. அங்க ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் அந்த மழையிலையும் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கிறது இல்ல, சாப்பிட்றதுக்கு உணவு இல்ல, ஒரு பாத்ரூம் எல்லாம் போறதுக்கு சௌகரியம் இல்லாம பக்தர்கள் நின்று ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனா அதுக்கு கேரளாவை ஆள்ற கம்யூனிஸ்ட் அரசாங்கம், இந்த பினராயி அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அதிகப்படியான பக்தர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், இப்ப அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் பக்தர்கள் தான் ஒரு நாளைக்கு வர்றதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒரு லட்சம் பக்தர்கள் வரும்போது கூட இவ்வளவு பிரச்சனை இருக்காது சார். நீங்க பாத்தீங்கன்னா மகர விளக்கு, மகர விளக்கு சமயத்துல ஒரு லட்சம் பக்தர்கள்லாம் படியேறுவாங்க. ஆனா இன்னைக்கு அதை விட கம்மி, அதிகபட்சம் போனா தொண்ணூறாயிரம் பக்தர்கள் தான் இதாகுறாங்க. ஆனா இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன சொல்லுது, இல்ல இன்னைக்கு பக்தர்கள் அதிகமாகிட்டாங்கன்னு. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா சார், இவங்க ஆன்லைன்ல பதிவு பண்ணும்போது அதிகப்படியான பக்தர்களை பதிவு பண்றதுக்காக அனுமதி கொடுக்குறாங்க. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு நவகேரளா சதஸ் அப்படின்னு சொல்லி கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவங்க தலைமையில அங்க இருக்கிற அமைச்சர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் ஒரு சொகுசு பேருந்தை ஏற்பாடு பண்ணி அங்க கேரளா மாநிலத்தில் இருக்கிற எல்லா பகுதிகளிலையும் யாத்திரை போறாங்க. அந்த யாத்திரைக்கு சார் ஒரு இருபது அமைச்சர்கள் போற யாத்திரைக்கு அவங்களுக்கு பாதுகாப்புக்காக ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது காவலர்கள் வந்து அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவங்க காலையில சாப்பிடுறாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பாதுகாவலர்கள் அதை சுத்தி நிக்கிறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பக்தர்கள் போற சபரிமலை சன்னிதானத்துல அறுநூத்தி இருபத்தி ஐந்து காவலர்கள் தான் ஒரு ஷிப்டுக்கு இருக்கிறாங்க. அப்ப இந்த காவலர்களும் பாத்தீங்கன்னா அனுபவம் இல்லாத, சபரிமலையில பல வருடங்களா வேலை செய்யற அனுபவம் இருக்கிற ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நிறைய காவலர்கள் இருக்கிறாங்க. ஆனா புதுசா எந்த விதமான அனுபவமும் இல்லாம, அதை நிர்வாகம் சரியா பண்ண தெரியாத, அந்த மேனேஜ்மெண்ட் தெரியாத புதிய காவலர்களை போடுறது, ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில காவலர்களை போட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் இனிமே ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் முயற்சி பண்ணுது.
கேரளா பாத்தீங்கன்னா இப்ப ஐய சபரிமலை ஐயப்பன் கோயில் என்பது வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஸ்தலம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து அது சுற்றுலாத்துறைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல வருமானம் ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவங்கள வந்து பக்தருடைய வருகையை குறைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல போடுறதுக்குன்ற அவசியம் என்ன நினைக்கிறீங்க?
சார், நீங்க ஒரு சரியா ஒரு விஷயம் கேட்டீங்க. எந்த அளவுக்கு கேரளாவுக்கு வருமானம் கிடைக்குதுன்னா, அவங்களுக்கு நேரடியா உண்டியல்ல இருந்து மட்டும் கடந்த வருடம் நானூறு கோடி ரூபா காணிக்கையா கிடைச்சிருக்குது. அது இல்லாம கேரளாவினுடைய ஆஹ் தேவசம் போர்டு அமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்லாம் சொல்ற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, கேரள மாநிலத்துக்கு சபரிமலையில இங்க இருந்து தமிழ்நாடு, Kerala, Karnataka, Andhra, Pondicherry, Singapore, Malaysia, Sri Lanka, Canada அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அந்த மாதிரி தமிழ் தமிழர்கள் அதிகமா இருக்கிற வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் கூட பக்தர்கள் வர்றாங்க. அப்படி வர்ற பக்தர்கள் சபரிமலைக்கு மட்டும் போறதில்லை. நீங்க பாத்தீங்கன்னா கேரளத்தினுடைய தென்பகுதியில திருவனந்தபுரம், இந்த பக்கம் திருச்சூர், அங்க நம்ம குருவாயூர், இந்த பகுதிகள் எல்லாத்துக்குமே குருவாயூர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வந்து கோட்டயத்துக்கு எர்ணாகுளம் வழியா சபரிமலைக்கு போவாங்க. இந்த பக்கம் போறவங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய குற்றாலம் பகுதியில போய் அப்படியே கேரளாக்குள்ள செங்கோட்டை வழியா அச்சன்கோவில், ஆரியங்காவு, ஐயப்பனுடைய புண்ணிய ஸ்தலங்கள்லாம் பார்த்துட்டு திருவனந்தபுரம் அந்த பகுதியெல்லாம் போவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சபரிமலை போவாங்க. இப்படி போற வழிகள்ல இவங்க ஹோட்டல்ல சாப்பிடுறது, வாகனங்களை பயன்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாத்துக்கும் சேர்த்து பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த அறுபது நாள்ல கேரளா அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்குது சார். ஆனா இதுல இவங்க ஒரு அஞ்சு சதவீதத்தை கூட பயன்படுத்தி அடிப்படை சௌகரியங்கள் ஐயப்ப பக்தர்களுக்கு பண்றது இல்ல சார். கேரளா டிரான்ஸ்போர்ட், அதுல நீங்க ஒரு விஷயம் சொல்றேன் சார், கேரளா டிரான்ஸ்போர்ட் மட்டும் பக்தர்கள், இந்த ஐயப்ப பக்தர்கள் வர்ற இந்த சீசன்ல முப்பது சதவீதம் பேருந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க. ஒரு பஸ்ல சார் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது பேர் தான் போக முடியும். ஆனா நூத்தி இருபது பேரை அடைச்சு கொண்டுட்டு போவாங்க. நேத்து கேரளாவில் இருக்கிற டிரான்ஸ்போர்ட்ல, கேரளா போக்குவரத்து துறையில இருக்கிற ஆஹ் ஊழியர்கள் சொல்லியிருக்கிறாங்க, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா எரிமேலியில இருந்து பஸ்ஸ போக சொல்றாங்க. ஆனா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலயே சாமிமார் வண்டியில ஏறிடுறாங்க, வண்டி ஃபுல்லாயிருது. ஆனா போக்குவரத்து துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, எங்களை லேட் பண்றாங்க அப்படி சொல்றாங்க. அப்படி போக்குவரத்து துறை அசால்ட். அதே மாதிரி எரிமேலியிலேயோ பம்பையிலேயோ நீங்க சன்னிதானத்திலேயோ போதுமான குடிநீர் சௌகரியம் இல்லை சார். ஆனா கேரளாவினுடைய தண்ணீர் கொடுக்கிற அந்த துறை வந்து பாத்தீங்கன்னா இந்த சபரிமலை காலத்துல நாங்க என்ன பண்றோம், வாட்டர் போர்டு வந்து அதிகமா நாங்க வந்து இது பண்றோம் அப்படின்னு சொல்லி கேரளா அரசாங்கத்திட்ட இருந்து சபரிமலையில வர்ற லாபத்துல இருந்து பணம் எடுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் அது மாதிரி எடுக்கிறாங்க, அங்க இருக்கிற வனத்துறை எடுக்கிறாங்க, அங்க இருக்கிற சுற்றுலாத்துறை எடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் சபரிமலை சீசன்ல முழுக்க முழுக்க அந்த ஒரு வருடத்துக்கு அந்த துறைகளுக்கு தேவையான பணத்தை எடுக்கிறாங்க சார். ஆனா சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்காக எந்த விதமான அடிப்படை சௌகரியம் எதுவும் பண்ணி தர்றதில்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப இல்ல சார், தொடர்ந்து அவங்களுக்கு இறை வழிபாட்டு மேல நம்பிக்கை இல்ல இல்ல அப்படின்றது காரணத்துக்காக, அவங்களுடைய கொள்கைக்கு எதிரான விஷயம்ன்றதுக்காக, குறிப்பா சபரிமலை விஷயத்துல இவங்க என்ன பண்றாங்க, சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்களை வரவிடக்கூடாது, ஐயப்பனுடைய இந்த பக்தி இன்னைக்கு சவுத் இந்தியா முழுக்க ஐயப்பனுக்காக வாழுகிற நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க, அவங்களை இல்லாமாக்குறதுக்கான வேலையை, அந்த ஐயப்ப மேல இருக்கிற பக்தியை இல்லாமாக்குற வேலையை இந்த பினராயி கவர்மெண்ட் செஞ்சுக்கிருக்கு சார்.
நீங்க சொல்றதுல ஒரு கேள்வி உருவாகுது. இப்ப பாத்தீங்கன்னா வந்து கேரளா அரசுக்கு வந்து அதிக வருமானங்கிறதா வருது, நீங்களே அடு அடுக்கடுக்கான பதில் வைக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்க இருக்கிற அரசுக்கு அது வருமானம் தானே. அப்படி இருக்கிற சூழ்நிலை அவங்க எதுக்கு இதை வந்து அடிப்படை வசதிகள் எல்லாத்தையுமே குறைக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க?
சார் நான் வெறுமனே இந்த சபரிமலை சீசன்ல மட்டும் இந்த குற்றச்சாட்டுகளை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணல. இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சார் இதே கவர்மெண்ட், இதே கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் கேரளத்தை ஆட்சி பண்ணும் போது கேரளாவுல இப்ப எப்படி எரிமேலி பம்பை வழி சபரிமலைக்கு போற மாதிரி தமிழ்நாட்டில இருந்து குமளி, வண்டிப்பெரியார், புல்லுமேடு வழி சபரிமலைக்கு போற ஒரு எளிமையான பாதை இருக்கு. நீங்க குமளியில இருந்து அந்த புல்லுமேடு வர ஜீப்பு போக்குவரத்து இருக்கும், பஸ் போக்குவரத்து இருக்கும். அங்கிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போனா போதும், சபரிமலைக்கு போயிடலாம். ரொம்ப எளிமையான வழி. பெரும்பாத வழி, பம்ப வழி வர்றவங்க சபரிமலையில சாமியை பார்த்துட்டு வேகமா இந்த வழியில ஏறி வந்துருவாங்க. இந்த வழி போயிட்டு வர்றவங்க ஈஸியா போயிட்டு வர முடியும். அங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி லட்சக்கணக்கான பேர் மகர ஜோதி பாக்குறதுக்கு பில்லுமேட்டுல நின்றுந்தாங்க. அந்த புல்லுமேடுன்ற இடத்துல அங்க வெறும் மூணே மூணு போலீஸ் தான் சார் பாதுகாப்புக்கு. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நூத்தி நாலு ஐயப்ப பக்தர்கள் வந்து மரணம் அடைஞ்சாங்க.
அன்னைக்கும் அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, கூட்ட நெரிச்சல், ஒரு குழந்தை இறந்திருக்குது.
நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது கம்யூனிஸ்ட் ஆட்சி வரும்போது மட்டும்தான் அங்க வந்து இந்துக்கள் மீதான பக்தர்கள் மீதான அடிப்படை வசதி எதுவுமே செய்யாம ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை இருக்க மாதிரி பாக்குறீங்க.
இல்ல சார், கம்யூனிஸ்ட் ஆட்சியில மட்டும் இல்ல சார், காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியிலையும் அது இருக்கு சார். நீங்க வந்து கம்யூனிஸ்ட் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க, காங்கிரஸ் வந்து இது எதுவும் கண்டுக்கிற மாட்டாங்க. இன்னைக்கு கேரளாவினுடைய எதிர்கட்சி வந்து காங்கிரஸ் தானே சார், சும்மா பேரளவுக்கு தானே சார் இருக்கிறாங்க, வீதியில இறங்கி போராடல சார். இதே ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கோ ஒரு இஸ்லாம் மதத்துக்கோ இந்த பிரச்சனை வந்தா போராடாம இருப்பாங்களா சார்? நீங்க இன்னைக்கு மட்டும் இல்ல சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சபரிமலை ஐயப்பன் கோயில் தாக்கப்பட்டது சார், இதே கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகளால. ஐயப்பன் கோயில்ல போய் உள்ள போய் ஐயப்பனுடைய சிலை தகர்க்கப்பட்டது, ஐயப்பனுடைய கதவு உடைக்கப்பட்டது, ஐயப்பனுடைய தலை வெட்டப்பட்டது, ஐயப்பனுடைய இடது முட்டியை உடைச்சிருந்தாங்க, ஐயப்பனுடைய விரல்கள் துண்டாடப்பட்டுச்சு சபரிமலையில. அன்னைக்கு மதுரையில, தமிழ்நாட்டுல மதுரையில இருந்து தான் சார் ஐயப்பனுக்கு விக்கிரகம் அனுப்பியிருந்தோம். இன்னைக்கு இருக்கிற ஐயப்பனுடைய விக்கிரகம் மதுரையிலிருந்து கொடுக்கப்பட்ட விக்கிரகம் சார். நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறது என்னன்னா, இங்க கேரளாவுல மட்டும் இல்ல இந்த விஷயம், நீங்க தமிழ்நாட்டிலையும் பாருங்க, சபரிமலை சீசன் வந்தா எல்லா இடங்கள்லயும் இந்த ஸ்பெஷல் பஸ் கொடுக்க விடுறாங்க மண்டல காலங்கள்ல. அதுல எல்லாத்துலயுமே சிறப்பு கட்டணம் இருக்கும் சார். நீங்க இங்க இருந்து மெக்காவுக்கும் மெதினாவுக்கும் போற இஸ்லாமியர்களுக்கு மானியம் கொடுக்குது இந்த அரசாங்கம், கேரளா அரசாங்கமும் கொடுக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது. சபரிமலை போற ஐயப்ப பக்தர்களுக்கு மானியம் கொடுக்க வேணாம் சார். அவங்க பஸ்ல போகும்போது அந்த சரியான போக்குவரத்து சௌகரியங்கள் பண்ணி கொடுக்கட்டும் சார். நேற்று பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல ஆந்திராவில இருந்து வந்த பக்தர்கள் ஸ்ரீரங்கம் கோவில்ல வேலை செய்யற இந்து சமய அறநிலையத்துறை ஊழியர்களால தாக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இந்த சபரிமலை சீசன் டைம்ல தான் இந்த முல்லை பெரியார் மாதிரியான நதிநீர் பிரச்சனையை கையில எடுத்து போராடுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் மேல இருக்கிற அந்த ஐயப்ப மேல இருக்கிற பக்தியை இல்லாமக்கிறது தான் சார் இவங்களோட நோக்கம். சார், சபரிமலை ஐயப்பன் சொல்றது சாதாரண ஒரு விஷயம் இல்ல சார். இங்க இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க, தன்னோட வீட்டுல இருக்கிறவங்க குழந்தைகளை, அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற பசங்க யாராவது சேட்டை பண்ற பசங்க, சின்ன சின்ன தவறுகள் பண்ற பசங்களா இருந்தா அவங்களுக்கு மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பா, விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்க்கும்போது அவன் நல்ல பையனா மாறுறான் சார் சமுதாயத்துல.
ஒரு மாற்றம் வரும்.
இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிற போது கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் மாத்திக்கிறாங்க சார். இப்படி நல்ல விஷயங்கள்லாம் சபரிமலை ஐயப்பனை வச்சு நடக்குது. இன்னைக்கு கேரளாவுல கம்யூனிஸ்ட் அரசாங்கம், அதே மாதிரி அந்த மாநிலத்தில் இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ், இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஹிந்து விரோத போக்கு, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி இருக்கிற திமுக, இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் ஐஎன்ஏ கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய முழுக்க முழுக்க நோக்கமே என்ன?
இந்து மதத்தை இல்லாமாக்கணும். அதுக்கு சவுத் இந்தியாவுல ஒரு வருடத்திற்கு அஞ்சே கால் கோடி பக்தர்கள் சபரிமலைக்கு போறாங்க. இந்த அஞ்சே கால் கோடி பக்தர்கள் போறதை இல்லாமாக்குனா இங்க ஹிந்து மதத்தை இல்லாமாக்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இவங்க தொடர்ந்து இதை பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் இல்ல, அவரோட அப்பா ஸ்டாலின் இல்ல, அவரோட தாத்தா, அவங்களுக்கு வழிகாட்டின பெரியார் காலம் தொட்டு இந்த பிரச்சனை நடந்துக்கு இருக்கு. நாங்க ஒரு கருத்தை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா நாங்க முன்வைக்கிறோம் சார். இப்படி இப்படி கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னு ஹிந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை நம்ம ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மாறணும். இந்த வருடம் மாலை போட்டு போற ஒவ்வொரு ஐயப்ப சாமியும் இதே மாதிரியான இதே மாதிரியான விஷயம் இனி சபரிமலையில நடக்காம இருக்கணும்னு சொன்னா நம்ம எல்லாரும் இந்த தேசத்துல எல்லா மதங்களையும் சமமா மதிக்கிற பாரதிய ஜனதா கட்சியை நம்ம ஆதரிக்கணும். ஏன் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்னா, நம்ம எல்லாரையும் சமமா பாக்குறவங்களா இருக்கோம். சபரிமலைக்கு போற அஞ்சே கால் கோடி ஐயப்ப பக்தர்களை முடிவெடுத்தா சவுத் இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சி வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும். அதனால நம்ம எல்லாரும் ஐயப்ப பக்தர்கள் ஏதோ மாலை போட்டோம் சபரிமலைக்கு போறது மட்டும் இல்ல, சபரிமலையில நம்ம நம்மளை பாதுகாக்கிற ஐயப்பனை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு ஐயப்ப பக்தனோட கடமை. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போற ஐயப்பனுக்கு மேல தொடுக்கப்படுற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு தாக்குதலும் ஹிந்து மதத்துக்கு எதிரான தாக்குதல். இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு எதிராக ஒவ்வொரு ஐயப்ப சாமியும் குரல் கொடுக்கலன்னு சொன்னா சேலத்திலிருந்து போய் ஐயப்பனை பார்க்க முடியாம தன்னோட உயிரை நீத்திருக்கிற கன்னி மாளிகைப்புறம் நம்மளுடைய ஸ்ரீமதியோட ஆன்மா நம்மளை மன்னிக்க மன்னிக்காதுன்றதை மட்டும் இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
உங்கள் தின சேவல்.